Hi friends, welcome to Samaiyal Virunthu. நம்ம இன்றைக்கி ஒரே வீடியோவில் நாலு வகையான சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஞாபக சக்தி உண்டு பண்ணும் வல்லாரை சட்னி, உடல் எடையை குறைக்க உதவும் கொள்ளு சட்னி, டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுற முள்ளங்கி சட்னி, கொழுப்பை கரைக்கும் கத்திரிக்காய் சட்னி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வல்லாரைக்கீரை சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது ஞாபக சக்தி, நோய் எதிர்ப்பு சக்திக்கு யூஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வல்லாரைக்கீரை எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். நான் அலசி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாதி வறுப்பட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சு வத்தல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வல்லாரக்கீரையை அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். கீரை வந்து நல்லா வெந்து சுருண்டு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கணும். வல்லாரைக்கீரையில் மருத்துவ பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். சின்னதாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு எப்போ போல் ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் ஊற்றி கிளறி விட்டு எடுத்தோம்னா நமக்கு வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொள்ளு சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, சுகரை கண்ட்ரோலாக வச்சுறது ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் கொள்ளு பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட மூணு வத்தல், சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பொதுவாகவே சட்னிக்கு எல்லா பொருளையும் நல்லா வதக்கி அரைச்சோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த பொருளை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு எப்பயும் போல் ஒரு தாளிப்பு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நமக்கு கொள்ளு சட்னி ரெடி ஆயிரும். முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. இதில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கனால மலச்சிக்கலை சரி பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு முள்ளங்கியை சீவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முள்ளங்கி நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கி வந்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி இருக்குது. முள்ளங்கி நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். ஆறு வத்தல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கின பொருளை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு எப்பயும் போல் ஒரு தாளிப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. இது எலும்பு வலுப்படுத்தும், கொழுப்பை வந்து கரைக்கும், சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் அஞ்சு கத்திரிக்காயை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்து சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து சட்னி நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வதக்கின கத்திரிக்காய் இதில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.